இப்போது நான் வந்து சீனியர் பொசிஷனில் ஒரு சீனியர் மாஸ்டராக இருந்தாலுமே, ஜூனியராக யாராவது வந்தாலுமே அவங்களையும் நான் வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணும், அவங்களுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஸோ அவங்க இன்றைக்கி தான் வந்திருக்காங்க அப்படின்றப்போ, நான் சீனியர், நான் 20 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன் தியானம், நீ இன்றைக்கி தானே வந்த அப்படின்ற மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணக்கூடாது. ஸோ ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே ஒரு ஈக்குவாலிட்டி அப்படின்றது ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. எங்கேயுமே வந்து நான் சுப்பீரியர், நான் மாஸ்டர், நான் லீடர், நான் குரு அப்படின்றது காட்டிக்க மாட்டாங்க. யாராக இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க ஏதாவது வந்து அவங்க ஏதாவது சொன்னாலுமே அதை நான் வந்து ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு என்னால் முடியும். ரெஸ்பெக்ட், அவங்க என்ன ஒப்பீனியன் சொல்கிறாங்களோ அதுக்கும் நான் ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஈக்குவாலிட்டி. இப்போ செக்யுலர்ஷிப், இந்தியா is a secular கண்ட்ரின்னு சொல்கிறோம். எல்லாருமே வந்து எல்லா ரிலீஜன்ஸ் எல்லாமே இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது. ஸோ எப்போ வந்து நான் இதை வந்து என்னுடைய ஜூனியர்ஸ் கூடயும் நான் ஃபாலோ பண்ணுறேனோ, within my circle I am also following that. So equality is a great spiritual quality. So இந்த ஒரு குவாலிட்டி நமக்கு வரணும்னா நம்ம டே டு டே லைஃப்பில் நமக்கு ஜூனியராக இருந்தால் ஒர்க்கில் ஆகட்டும், இல்லை நம்மளை விட ஸ்கில் செட் கம்மியாக இருக்குது, இல்லை நம்மளை விட கம்மி தான் படிச்சிருக்காங்க, இல்லை நம்மளுடைய தங்கச்சி ஆகட்டும், இல்லை தம்பி ஆகட்டும், அந்த மாதிரி நம்மளை விட யார் கம்மியாக இருக்காங்களோ அவங்களுக்கும் நம்ம வந்து சேம் அமௌண்ட் ஆஃப் ரெஸ்பெக்ட் கொடுத்து பண்ணுறப்போ ப்ரைடு அப்படின்றது இருக்காது, அகங்காரம் திரும்ப கர்வம் அப்படின்றதும் இருக்காது. எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்குற ஒரு தன்மை அப்படின்றது கிடைக்கும் நமக்கு. ஏன்னா இப்போ நான் வந்து ஒருத்தங்களை டிஸ்கிரிமினேட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா எனக்குள்ளே நானே வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணுற மாதிரி தான். ஏன்னா எல்லாருமே ஒன்று, ஆல் ஆர் ஒன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கிறப்போ when I'm discriminating, I'm discriminating against myself, யாரோ இல்லை. ஸோ அந்த ஒரு ஃபீலிங் வரக்கூடாது. ஏன்னா சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது இருக்கக்கூடாது. நான் வந்து இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் வந்து தோட்டக்காரராக வந்து எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியிலேருந்து ஒரு பர்சன் வந்தோடனே ஓனர் கூட பேசணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் ஓனர் தான் வந்து தோட்டக்காரனாக எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கான். அந்த தோட்டக்காரனை பார்த்தோன்னே என்ன தோணும், இவன் தானே தோட்டக்காரன் தானே அப்படின்ற மாதிரி ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும் அவனுக்கு பேசுகிறப்போ. போப்பா ஓனரை கூட்டுன்னு வா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் அதுவே அவர் தான் ஓனருன்னு தெரிஞ்சோடனே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ளே போயிடுவார். ஓ ஓனரா, சரிங்க சார் அப்படின்ட்டு. ஸோ இந்த இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி ரெண்டு காம்ப்ளெக்ஸுமே இல்லாமல் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணும். அவங்க எந்த ப்ரொஃபஷனாக இருந்தாலும், என்ன ஸ்கில் செட்டோடு இருந்தாலும், என்ன டேலண்ட்ஸ் நம்மளை விட கம்மியாக இருக்கோ அதிகமாக இருக்கோ, நம்மளை விட ஃபினான்ஷியல் பொசிஷன் கம்மியாக இருக்கோ அதிகமாக இருக்கோ, என்னவா இருந்தாலும் எல்லாரையும் ஈக்குவலாக பார்த்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு ரெஸ்பெக்டோட பார்க்கும்போது எல்லாமே வந்து நம்ம ஸ்பிரிச்சுவலாக நம்மளை நாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எல்லாருமே யுனிக்காக இருந்தாலும் எல்லார் கூடயும் சேர்ந்து ஒரு கோஆப்ரேஷனோட எல்லாத்தையும் பண்ணணும், ஒரு குரூப் கான்ஷியஸ்னஸோட. இப்போ ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அந்த ஒர்க்கு வந்து இல்லை நான் சொன்ன மாதிரி நீ பண்ணு, இல்லை நீ சொல்கிற மாதிரி தான் நான் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி ஆர்கியூமெண்ட்ஸ்குள்ளே போவோம். அதுவே வந்து எல்லாருமே யுனிக் தான், அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு இன்னொரு விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ எப்போ நான் வந்து ஒரு குரூப் கான்ஷியஸ்னஸில் இருக்கேனோ, I start valuing. I can learn from him, he can learn from me, she can learn from me, I can learn from them. So அந்த மாதிரி ஒரு விஸ்டம் அப்படின்றது ஷேர் ஆகுது. ஸோ இப்போ ஒரு ஜூனியர், இப்போ ஆஃபீஸ்க்கே பார்த்தாலும் ஒரு ஐடி டீமில் ஒரு சீனியராக இருக்கிறவனுக்கு வந்து இப்போ வந்து டெக்னாலஜி அவ்வளோவா தெரிஞ்சிருக்காது. அவன் ஜூனியர் தானே அப்படின்ற மாதிரி நான் ரெஸ்பெக்ட் கொடுத்து ஒரு குரூப் கான்ஷியஸ்னஸில் இல்லை அப்படின்னா என்ன ஆகும், அவங்கக்கிட்ட இருக்கிற ஸ்கில்லை வந்து நான் கற்றுக்க முடியாது. என்கிட்ட இருக்கிற அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, அந்த ஒரு seniority of the leadership skills அப்படின்றது அவனுக்கு தெரியாது. ஆனால் எப்போ வந்து ஒரு ஈக்குவாலிட்டி ரெஸ்பெக்டோட ட்ரீட் பண்ணுறனோ, அவங்கக்கிட்ட இருக்கிறத நான் கற்றுக்க முடியும், என்கிட்ட இருக்கிறத அவங்களும் கற்றுக்க முடியும். So we have to be as a whole group consciousness. இப்போ இந்த ஃபிங்கர் வந்து எனக்கு தேவையான மாதிரி நான் மாற்றிட்டுருக்கேன். எப்படி இது எல்லாமே ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிங்கர்ஸ் தான். ஆனால் எப்போ இது வந்து எல்லாமே இந்த ஃபிங்கர்ஸ் எல்லாமே என்னோடது தான் அப்படின்ற ஒரு இது இருக்கோ, ஒரு ஃபிங்கருக்கு ஒரு ஃபிங்கர் கோஆப்ரேட் பண்ணும். ஸோ இப்போ நான் மைக்கை பிடிக்கிறேன்னு தம்பு மேலே இருக்குது, மிச்சம்லாம் பக்கத்தில் இருக்குது. அதுவே நான் வந்து இந்த ஒரு சிம்பிள் பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி கோஆப்ரேட் பண்ணுதில்ல, இந்த கொஹரன்ஸ் அப்படின்றது இருக்குல்ல. ஏன் இதெல்லாமே என்னுடைய சேம் பாடி அப்படின்றது எனக்கு தெரிய வர்றதால. அதே மாதிரி நம்ம எல்லாருமே ஒவ்வொரு பேரும் யுனிக்காக இருந்தாலுமே we are all from the same source. ஏன்னா காட் அப்படின்றவர் ஒருத்தர் தான், அந்த காடோட கிரியேஷன்ஸ் தான் நம்ம எல்லாருமே. அப்போ காட் ஒருத்தர், கிரியேஷன்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னா we are all from the same source தானே. இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு எத்தனையோ இலை இருக்கலாம். ஒவ்வொரு இலையும் பார்க்கறதுக்கு தனித்தனியாக தெரிஞ்சாலும் எல்லா இலையும் சேர்த்தா ஒரே மரம் தானே. அப்போ நம்ம எல்லாருமே வந்து தனித்தனியாக தெரிஞ்சாலும் நீ வேற நான் வேற, நீ இந்த கண்ட்ரி நான் அந்த கண்ட்ரி, நீ இந்த மதம் நான் அந்த மதம் அப்படின்ற மாதிரி நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தால் நான் வந்து டிஸ்கிரிமினேட்டிவ் மோட்லேயே தான் இருக்கேன். ஆனால் அதுவே வந்து நம்ம எல்லாருமே ஒரே இதில் இருக்கோம் அப்படின்றப்போ அந்த ஒன்னஸ் ஃபீலிங்கை நான் ஃபீல் பண்ணி ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்போ I am going one step ahead in spirituality. So என்னோடய பர்ஃபெக்ஷன் லெவல் அப்படின்ற ஒரு பெஞ்ச் மார்க் இருக்கும்ல, அதுலேயே நான் வந்து ப்ரோக்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். So we have to always be in that group consciousness. நம்ம யுனிக்காக இருந்தாலுமே we are still part of a group consciousness.
ஸோ நெக்ஸ்ட்டு மெயின் திங் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சரௌண்டிங்ஸை வந்து க்ளீனாக வச்சுக்கணும். அதே மாதிரி நம்மளை நாமளும் க்ளீனாக வச்சுக்கணும். ஸோ பர்சனல் ஹைஜீனும் இம்பார்ட்டண்ட், நம்மளை சுற்றி இருக்கிற சரௌண்டிங்கும் க்ளீனாக இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட் எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றத ஜட்ஜ் பண்ணலாம். We should not judge, but அதை பார்த்தே வந்து we can tell. ஏன்னா இப்போ வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து இப்போ ஃபார் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளாக எங்கள் வீட்டில் ஒரு ரூமில் வந்து இந்த அமேசானில் வர காலி டப்பா எல்லாத்தையும் சேர்த்து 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 வச்சுருந்தோம், இது ஃப்யூச்சரில் எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. அந்த ரூம் பார்த்தோன்னா ஒரு மாதிரி டஞ்சன் மாதிரி இருக்கும். உள்ளே போனாலே வந்து ஒரு வைபே இருக்காது. அந்த ரூமில் வந்து ஒரு 10 நிமிஷம் மேலே இருக்க முடியாது. ஏன்னா வந்து எப்போ வந்து ஒரு இடத்துல வந்து தேவையில்லாமல் ஏதாவது ஜங்காக வந்து சேவ் பண்ணி வச்சிட்ருக்கோமோ எனர்ஜி அப்படின்ற ஃப்ளோ சர்க்குலேஷன் ஆகாது. எப்போ வந்து அதை வந்து கிளியர் பண்ணிடுறோமோ, சரௌண்டிங்கை க்ளீனாக வச்சுக்கிறோமோ, ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி ஃப்ளோன்றது இம்ப்ரூவ் ஆகும். இப்போது ஒரு இடத்துல வந்து அந்த மாதிரி த்ராஷாவோ இல்லை ஹைஜீன் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா we are opening the gates for negativity. So ஒரு நெகட்டிவ் ஃப்ளோ அப்படின்றது ஏற்படும். ஆனால் அந்த தேவையில்லாத தாட்ஸ் வர்றது இதெல்லாமே இருக்கும். தெரியாமல் நமக்கே தெரியாமல் ஒரு மாதிரி நெகட்டிவ் தாட்ஸோ இல்லை வண்டி எடுத்துன்னு வெளியில் போகிறாங்க, ஆக்சிடெண்ட் ஆகிடுமோ, ஒரு வேளை இப்படி ஆகுமோ, ஒரு வேளை அப்படி ஆகுமோ அப்படின்ற மாதிரி தாட்ஸ்லாம் நமக்கே தெரியாமல் நிறைய வருது அப்படின்ற மாதிரி இருக்கிறப்போ நம்ம பாடி மைண்டை மட்டும் செக் பண்ணாமல் நம்ம சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸையும் வந்து செக் பண்ணோம். அங்கே ஏதாவது ரொம்ப ஜங்காக இருக்கா, இல்லை தேவையில்லாத பொருட்கள் ஏதாவது ரொம்ப அந்த மாதிரி வச்சுருக்கோமா அப்படின்ற மாதிரி செக் பண்ணி அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணால் ஓரளவுக்கு நம்மளுடைய மைண்டோட இதுவும் இதுவாகும். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு துளசி லீஃபோ இல்லை ஒரு நீம் லீஃபோ எடுத்துக்கிறேன். அதை வந்து நம்ம ஸ்மெல் பண்ணுறப்போ எப்படி இருக்கும், ஒரு மாதிரி ஸ்ட்ராங் ஸ்மெல் வருமா? ஆனால் அதே ஒரு துளசி லீஃபை ஒரு 4 நாள் ஒரு ரோஸ் பெட்டல்ஸோடு வச்சுட்டு 4 நாளுக்கு அப்புறம் எடுக்கிறேன், அந்த துளசி லீஃப் வந்து துளசி ஸ்மெல் வருமா, ரோஸ் ஸ்மெல் வருமா? போத். ஆனால் டாமினன்ஸ் எது வரும்? ரோஸ் தான் வரும் ஆக்சுவலாக. ஏன்னா 4 நாள் வந்து ஃபுல்லாகவே ரோஸோடு இருந்திருக்கு அந்த ஒரு லீஃபு. ஸோ அப்படி இருக்கும்போது அதனுடைய தன்மை என்னவா இருந்தாலும் கம்மியாயிட்டு அந்த பூக்களுடைய தன்மை தான் எடுத்துக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு என்விரான்மெண்ட் வந்து ஒழுங்காக வச்சுக்கலை, கிளென்லினஸ் இல்லை அப்படின்றப்போ அந்த மாசுலேயே இருக்கும்போது அது நம்ம மைண்ட்லேயும் எஃபெக்ட் இருக்கும். ஸோ நம்மளும் துளசி மாதிரி இருந்தாலும் அதை ரோஸ் ஸ்மெல் எப்படி எடுத்துக்கிறோமோ அந்த தேவையில்லாத கிளட்டர் எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம்.
ஸோ மைண்டும் வந்து கிளாரிட்டி வரணும் அப்படின்னா we have to keep our surroundings clean. ஏன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, எல்லாமே வந்து குளிச்சுட்டு தான் எல்லா வேலையும் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து they keep themself hygiene so that they have good energy. So எந்த ஒரு ஒர்க்கு பண்ணாலும் எனர்ஜெட்டிக்காக ஒரு நல்ல வைபோடு பண்ணலாம் அப்படின்ட்டு. பட் நம்ம வந்து ஒரு சில கஸ்டம்ஸ் ட்ரெடிஷன்ஸ் ஃபாலோ பண்ணலைனாலும் at least to an extent we can follow. அதே மாதிரி வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கை கால்லாம் வாஷ் பண்ணிட்டு வரோம், அந்த ஒரு ட்ரெடிஷன் இருக்குது. அது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, when we go out we pick so many vibes, so many energies, we meet so many people. So இப்போ நான் யாரை மீட் பண்ணாலும் என்ன பண்ணாலும் ஓரளவுக்கு எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்றது ஆகும். ஸோ அந்த மாதிரி வாட்டர் அப்படின்றதுக்கு ஒரு கிளென்சிங் நேச்சர் அப்படின்றது இருக்குது. ஸோ வாட்டர் யூஸ் பண்ணி நம்ம ஏதாவது பண்ணுறப்போ அந்த தேவையில்லாத எனர்ஜிஸ் ஏதாவது பிக் பண்ணிட்டு வந்தாலும் we are stopping it before we enter into home, before we step into some new activity. So அதனால் when we keep ourself clean and hygiene, நம்ம தேவையில்லாத வைப்ஸ் எதையுமே வந்து எடுத்துன்னு வராமல் மைண்டையும் கிளியராக வச்சுக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து அங்கே உருவாக்குறோம். So it is not just the physical health, நம்மளுடைய மென்டல் ஹெல்த்துமே வந்து it is based on the cleanliness. அதனால தான் வந்து கிளென்லினஸ் is next to காட்லினஸ்ன்னு ஸ்கூலில் படிச்சிருப்போம் இந்த ஒரு விஷயத்த. எதுக்கு வந்து அந்த சுத்தமாக இருக்கிறத வந்து தெய்வீகத்தோட கம்பேர் பண்ணுறாங்க, எதுக்கு அதுக்கு அடுத்து அப்படின்றாங்கன்னா, it has got so much of spiritual benefits inside. அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம பாடி அப்படின்றது ஒரு temple. So we are all living inside this temple. So ஒரு டெம்பிளை எப்படி நம்ம வந்து பார்த்துப்போம்? ஒரு டெம்பிள் ஆகட்டும் இல்லை மாஸ்க் ஆகட்டும் எப்படி பார்த்துப்போம்? க்ளீனாக வச்சுப்போம்ல, ஏன்னா கடவுள் அங்கே இருக்கார் அப்படின்ட்டு நம்புகிறோம்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நமக்குள்ளே அந்த ஜீவன் அப்படின்றது இருக்குல்ல, அந்த ஜீவன் தான் வந்து காடோடைய ஒரு க்ரியேஷன். அப்போது இந்த பாடி வந்து அந்த ஜீவன் வாழ்கிறதுக்கு இருக்குது அப்படின்றப்போ இந்த பாடியவும் வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். ஸோ பாடி மட்டும் இல்லை, அந்த மைண்டையுமே வந்து க்ளீனாக வச்சுக்கணும். ஸோ மைண்டு க்ளீனாக வச்சுக்கணுன்னா என்விரான்மெண்ட்டும் ஓரளவுக்கு க்ளீனாக வச்சுக்கிட்டா அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மைண்ட்லேயும் இருக்கும். And next, we should be working hard 24/7. So hard work ஆகட்டும், ஸ்மார்ட் ஒர்க் ஆகட்டும், 24/7 நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு டாஸ்க்கு, ஒரு இந்த மாதிரி ஒரு வேலை கொடுத்தாலும் அந்த மாதிரி ஒரு வேலை கொடுத்தாலும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். இது வந்து ஒரு பிரின்சிபலாக ஒரு ப்ராக்டிஸாக அவர் சொல்கிறப்போ இது என்னதுல இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணாலும் பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்குது அப்படின்னா, when you are ready to work hard work 24/7 என்ன ஆகுதுன்னா, you are not wasting your time. டைம்ன்றது ரொம்ப ப்ரெஷியஸ். ஸோ நம்ம வந்து ஓகே டைம் பாஸ் பண்ணலாம், வேறு ஏதாவது பண்ணலாம், என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்ட்டு சோஷியல் மீடியாலேயோ இல்லை எது வேறு எதுலையோ வந்துட்டு ரொம்ப எக்ஸசிவ் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது சோஷியல் மீடியாலன்னு இல்லை, எக்ஸசிவ் டைம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணுறப்போ நம்ம எனர்ஜி சக் ஆகுது. ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ வந்து நல்லா பார்க்குறதா இருந்தால் ஓகே, அதுவே ஏதாவது ஒரு ட்ராமா மாதிரி வச்சுட்டு இருந்தோம், சீரியல் மாதிரி வச்சுட்டு இருந்தோம்னா அவன் எவரும் அழுதுட்டுருப்பான், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பாங்க. அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுடைய தேவையில்லாத எனர்ஜி எல்லாமே ட்ரெயின் ஆகுது. ஸோ நீங்கள் ஒரு Meditation பண்ணுறீங்க ஒரு 30 மினிட்ஸ் அப்படின்னா, இந்த 30 மினிட்ஸில் எவ்வளோ எனர்ஜி கெயின் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை பார்க்குறப்போவோ இல்லை ரொம்ப எக்ஸசிவ் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறேன்ட்டு ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருப்போம், கடைசியில் ஒரு டெசிஷன் ஏன் எடுக்காமல் அப்படியே விட்டுட்ருப்போம்ல, அந்த மாதிரி தேவையில்லாமல் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ எவ்வளவோ எனர்ஜி அப்படின்றது போயிடுதாங்க. ஸோ அது ஒரு ட்ரெயின் பாயிண்ட்டாக இருக்குது. அதுவே வந்து நம்ம ஒரு ஒர்க்கை எடுத்துக்கிட்டு அந்த ஒர்க்கில் வந்து அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன வந்து கெயின் பண்ணுறோமோ அதை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு மந்த்து பூரா நான் ஒர்க் பண்ணிவிட்டு சேல்ரி வருது, ஆனால் அந்த வர சேல்ரியை எடுத்துன்னு போயிட்டு பெட்டிங்லேயோ இல்லை எனக்கு தெரியாத ஒரு விஷயத்துலையோ எடுத்துன்னு போய் வைக்கிறப்போ I'm a total loss. So hard work பண்ணுற அந்த ஒரு சேல்ரி டோட்டல் வீணாக போகுது. அதே மாதிரி தான் நம்ம வந்து எவ்வளவோ எனர்ஜி வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் ஆகட்டும், பண்ணுற மெடிடேஷனில் ஆகட்டும் உள்ளே வாங்குகிறோம். ஸோ அந்த உள்ளே வாங்குகிற அந்த ஒரு எனர்ஜியை கரெக்டான பிளேஸில் வைக்கணும் அப்படின்னா you should always be goal orient. நம்ம என்ன பண்ணணும், அடுத்து என்ன ஒர்க்கு எடுத்து பண்ணலாம், எதை வந்து கரெக்டாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு திங்கிங்கில் இருக்கும்போது when you are very goal oriented you will come to know your life purpose. So எது நம்மளுடைய பர்பஸ், நம்மளுடைய ஸ்கில்ஸ் என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணுவோம். நம்ம ஸ்கில்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எதை பண்ணால் கரெக்டாக இருக்கும், ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஆகட்டும், இல்லை நம்ம வந்து எதில் சர்வீஸ் பண்ணலாம், எது நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது நமக்கே தெரிய வரும் அந்த மாதிரி பண்ணுறப்போ. அண்ட் ஸ்பிரிச்சுவலாக நம்ம வந்து இவால்வ் ஆகுறப்போ எத்தனையோ எனிமீஸ் இருக்கும் நமக்கே. அதில் ஒன் மேஜர் எனிமி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சோம்பல், லேசினஸ். இது எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு டிசீஸாக யாரும் சொல்ல மாட்டோம். நம்ம ஏதாவது மெயின் டிசீஸ்ன்னு கேட்டால் சுகரு, பிபி, கேன்சருன்னெலாம் சொல்லுவோமே தவிர அதை விட பெரிய டிசீஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சோம்பேறித்தனம் தான். அது இந்த சோம்பேறித்தனம் அப்படின்றது நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறப்போ கோல் ஓரியன்டாக இருக்கும்போது போயிடுது. அண்ட் அதே மாதிரி ஒரு விஷயத்த வந்து ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணிகிட்டே இருப்போம், அதுவும் ஒரு டைப் ஆஃப் லேசினஸ் தான். இது இன்னைக்கு இல்லை நாளைக்கு பண்ணலாமே, இது அப்புறம் பண்ணலாமே, இன்னைக்கே ஏன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. இதுவுமே வந்து ஒரு டைப் ஆஃப் லேசினஸ்ன்றப்போ எப்போ நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கேனோ அப்போ வந்து இதுவுமே போயிடும். அண்ட் சின்ன சின்ன விஷயமுமே வந்து இப்போ நான் வந்து மனுஷங்களை வந்து டிஸ்டிங்விஷ் பண்ணுறோம், டிஸ்கிரிமினேட் பண்ணுறோன்ற மாதிரி இருந்ததில்ல. இப்போ டாஸ்க்கையுமே வந்து அப்படி தான் பண்ணுவோம்.